போல என்ன செய்யக்கூடாது அப்படின்றதுலையும் நம்ம உறுதியாக இருக்கணும். இந்த உறுதி தான் நமக்கு தேவை. செய்யலாமா வேண்டாமான்னு இந்த பாதி ஆற்றுல ஒரு காலையும் பாதி சேத்துல ஒரு காலையும் வச்சுக்க கூடாது. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போ நாம் என்ன இங்கே உறுதிப்படுத்தப்பட போகிறோம் அப்படின்னா, இது உண்மையா உண்மை இல்லையா? வீட்டில் பீரோவை மாற்றினா பிரச்சனை தீருமா? கடவுளோட ஃபோட்டோவை கீழே இருக்கிறத மேலேயும் மேலே இருக்கிறத கீழேயும் வச்சா பிரச்சனை தீருமா? செத்து போனவங்களோட ஃபோட்டோவை மாட்டி இருக்கிற அப்புறம் கழட்டி வச்சா பிரச்சனை தீருமா? வாசல் சரியில்லை, வாசலை உடைச்சா பிரச்சனை தீருமா? வீட்டில் இருக்கக்கூடிய பெயிண்ட்டை கலரை மாற்றினா பிரச்சனை தீருமா? இது எல்லாத்துக்கும் இன்னைக்கு இந்த பதில் உங்களுக்கு முக்கியமாக இருக்க போகுது. இப்போ ஒரு விஷயம்.